வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் ஊடல் உவகை என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் ஊடல் உவகை, குறள்- 1324. புள்ளிவிடா அப்புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. புள்ளிவிடா அப்புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலரை தழுவிக்கொண்டு விடாமல் இருப்பதற்கு காரணமான ஊடலுள் என்னுடைய உள்ளத்தை உடைக்கவல்ல படை தோன்றுகிறது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என் சிர நடுவில் உள்ள 1000 இதழ்களை உடைய தாமரை மலரை காணவிடாமல் இந்த உடலும் உயிரும் கொண்ட பிணக்கினால் தோன்றும் உறக்கம், அதாவது மரணம்தான் என் உள்ளத்தை உடைக்கக்கூடிய ஆயுதமாக உள்ளது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என் சிர நடுவில் உள்ள 1000 இதழ்களை உடைய தாமரை மலரை காணவிடாமல் இந்த உடலும் உயிரும் கொண்ட பிணக்கினால் தோன்றும் உறக்கம்தான் என் உள்ளத்தை உடைக்கக்கூடிய ஆயுதமாக உள்ளது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.